அவர்களுக்கு அப்படின்றே கிடையாதுங்க. அதே போல வசீலா அப்படிங்கிறது ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு நல்வணக்கம், அல் அமலு சாலிஹ், இன்னொன்று நல்லடியார், அர் ரஜுலு சாலிஹ். ரெண்டுமே வசீலா தான். ரெண்டு வசீலாங்கிறத நம்ம குர்ஆன்லயே கூட பார்க்கலாம். எப்படி ஒரு வசனத்துல ரெண்டும் வசீலா உண்டுங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். வமா கானல்லாஹு லியுஅத்திபஹும் வஅன்த ஃபீஹிம் வமா கானல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்பிரூன். இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஹபீப் அவர்களே, அந்த மக்களோடு நீங்க இருக்கிற வரைக்கும் அந்த மக்களுக்கு அல்லாஹ் தண்டனை இறக்க மாட்டான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப வசீலா இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு தண்டனை வராம இருக்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வசீலா. இது நல்லடியார் வசீலா. அதுக்கு அடுத்து என்ன சொன்னா, அந்த மக்கள் பாவ மன்னிப்பு தேடுகிற வரைக்கும் அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனை இறக்கி வைக்க மாட்டான், இஸ்திக்பார் செய்யற வரைக்கும். அப்ப இஸ்திக்பார் என்பது நல்வணக்கம், நல்வணக்கமும் வசீலா, அதனால அவங்களுக்கு வேதனை வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வசீலா, அதனால அவங்க இருக்கிற வரைக்கும் வேதனை வராது. அப்ப ரெண்டு வசீலான்னு புரிஞ்சுக்கிட்டோம் இந்த ஒரு வசனத்துல. இதுல எதுங்க உயர்ந்தது? நல்லடியார் வசீலாங்கிறது உயர்ந்ததா, நல் வணக்கம் வசீலாங்கிறது உயர்ந்ததா அப்படின்னு கேட்டா நல்லடியார் தான் வசீலாவை இருப்பது உயர்ந்தது. அதனாலதான் அல்லாஹ் ஃபர்ஸ்ட் அதை சொன்னான், மா கானல்லாஹு லியுஅதிபஹும் வ அன்த ஃபீஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அந்த மக்களோடு நீங்கள் இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு தண்டனை வராது. இதைத்தான் அல்லாஹ் ஃபர்ஸ்ட் சொல்றான். அதுக்கு பிறகுதான் வமா கானல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்பிரூன், அவர்கள் தங்கள் பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடும் வரை அவர்களுக்கு அந்த தண்டனை வராது. அந்த இஸ்திக்பார் என்பது இபாதத்து, அமலு. அது ரெண்டாவதா தான் அல்லாஹ் சொல்றான். ரெண்டுமே உண்டுங்கிறத வேறு வசனங்களை கூட பார்க்கறான். நீங்கெல்லாம் பிரபலியமா கேட்ட வசனங்கள் தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. இறை நம்பிக்கையாளர்களே, தொழுகை கொண்டும் பொறுமை கொண்டும் நீங்க உதவி தேடுங்க. இங்க பொறுமை என்பதும் தொழுகை என்பதும் வணக்கம், இதை வச்சு என்னட்ட கேளுங்கிறான் அல்லாஹ். அவ இது ஒரு வசீலா, நல்வணக்கம் வசீலா. அதே போல பாருங்க, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் போயிட்டே இருக்காங்க. அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ரெண்டு பேரும் போயிட்டே இருந்தாங்களா, ஒரு ஊர்ல சாப்பாடு கேட்டாங்க. ஊர்வாசிகள் சாப்பாடு கொடுக்கவே கிடையாது. அந்த ஊர்ல ஒரு வீட்டோட சுவர் இடிகிற மாதிரி இருக்குது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அந்த சுவர் இடிஞ்சிடாம சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னங்க இது, இந்த ஊருக்காரங்க நம்ம சாப்பாடு கூட தரல, நம்மளை பட்டினி போட்டாங்க, இந்த ஊருக்காரங்களை ஏன் நீங்க உதவி பண்றீங்க, அந்த வீட்டு சுவரை நீங்க சரி பண்றீங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அம்மல் ஜிதாரு ஃபகானில் குலாமேனி எத்திமேனி, இந்த வீட்டு சுவர் இருக்குதுல்ல, அனாதைகளான இரண்டு சிறுவர்களுக்கு உள்ளது. இந்த சுவருக்குள்ளே ஒரு புதையல் இருக்கிறது. அந்த புதையல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இறைவன் விரும்பினான். அதனால எனக்கு கட்டளை போட்டான், அதனால தான் நான் சரி பண்றேன்.